ஒவ்வொரு ஸ்லோகமும் அப்படி ஒரு அமிர்த பிரவாகமா இருக்கும்.
ம். ம், ம், ம்.
ஒரே ஒரு விஷயம் சொல்லிட்டா, ஏன்னா நான் நிறைய என்னுடைய உபன்யாசத்துல சொல்லிருக்கேன்.
சொல்லுங்க. ம்.
apn swami யூடியூப் சேனல்ல என்னுடைய உபன்யாசம் ஆயிரக்கணக்கான உபன்யாசம் பிளே லிஸ்ட்ல இருக்கு.
ம். ம், ம்.
padhuka sahasram நிறைய உபன்யாசம் பண்ணிருக்கேன்.
ம், ம்.
ஆனா நம்ம மக்கள் என்ன பண்றோம்னா, நீங்க சக்தி விடல்ல ரொம்ப நல்லா சொல்றீங்க, சக்தி விடல்ல ரொம்ப நல்லா சொல்றீங்க.
ம். ம்.
ஏன்பா நான் நேர்ல கூட நல்லா தான்ப்பா சொல்லுவேன், பக்கத்து தெருவில் தான் உபன்யாசம் பண்றேன் வாப்பான்னு.
<laughs>
நான் சக்தி விடலையே பாத்துக்கிறேன், இந்த போயிடுறான்.
<laughs>
இது என்ன எனக்கு தெரியல, அது அது எதனால சைலபதியினாலயா? அதனால்தான் இப்ப நான் இதுலயே சொல்லிடுறேன்.
சத்தியம்.
ஏன்னா இந்த ஸ்லோகத்தை என்னுடைய பாதுகா சகஸ்ர உபன்யாசத்துல நான் சொல்லியிருக்கேன்.
ம். ஆ. சூப்பர்.
அது அது பிளேலிஸ்ட்ல நூற்றுக்கணக்கான பாதுகாசகஸ்ர உபன்யாசம் இருக்கு.
ஆ.
ஆனா இன்னைக்கு சக்தி விடல சொன்னா தான் ஓ ஏபிஎன் சுவாமியும் பாதுகாசர சொல்லுவாரு, உலகம் புரிஞ்சுக்கும்.
ஆ. அங்க வரல இந்த விளையாட்டுக்கு. சொல்லுங்க.
நீங்க இதை அப்படியே டெலிகாஸ்ட் பண்ணணும்.
ஆ பண்றோம், பண்றோம். கண்டிப்பா பண்றோம். ஆ. கண்டிப்பா சுவாமி.
ஏன்னா apn swami பிளேலிஸ்ட்ல எல்லாமே இருக்கு யூடியூப்ல,
அ. ஆ, அ, ஆ.
யாரும் பாக்குறது இல்லை. சரியா? என்னன்னா ஒரு விஷயம் பாருங்க, இது நான் இப்ப சொல்றது ஆடியன்ஸ் அப்படின்றது ஒரு எலைட்டா இருக்கும், கரெக்டா இல்லையா?
ம். ம், ம்.
நம்ம ஆடியன்ஸா சரியான எலைட் ஆடியன்ஸ். எவ்வளோ கமெண்ட்ஸ் போடுறா, எப்படிலாம் கேட்கறா, என்னென்ன மாதிரி விஷயங்களை அவ வந்து நமக்கு சொல்றா இல்லையா?
ம். கண்டிப்பா, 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 கண்டிப்பா.
அப்போ ஒரு சங்கீதம் ரசிக்கிறோன்னா எதிர உட்காந்து ஆ பேஷ் சபாஷ் அப்படின்னு ஒரு கிளாப் பண்ணி அப்பப்போ ஒரு கிளாப் கொடுத்து ஒரு ரசிக்கிற மாதிரி பண்ணணும்.
ம். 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 ம், ம், ம்.
அந்த ரசனையை சொல்லணும்.
ம்.
இடிச்ச அப்படி மாதிரி இப்படியே உட்காந்து இப்படியே பார்த்துருந்தா
<laughs> அது சரி. அ.
எப்படி இருக்கும்?
கண்டிப்பா.
சொல்றவாளுக்கு ஒரு சாம் இருக்குமா?
ஆமா, ஆமா.
ஒரு ஒரு சொல்லணும், மேற்கொண்டு நிறைய விஷயங்கள் சொல்லணும்னு நான் நிறைய தடவை சொல்லுவேன்.
இருக்காது. ஆ.
எனக்கு இந்த உபன்யாசங்கள்ல உம்முன்னு உட்காந்து உபன்யாசங்கள் எனக்கு பிடிக்காது.
ம், ம், ம்.
I don't like that type of audience. அப்படி கையை தட்டி தட்டி ரசிக்கணும், தலையை ரசிக்கணும்.
ம். ம். ம்.
அப்படி சொல்லிட்டேன் வச்சுக்கோ, நீ அந்த மாதிரி சொல்லலை அதனால பேசாம இருந்துட்டோன்னு, அது வேற வம்பு.
<laughs> அப்படி எல்லாம் இல்ல. நான் நேர்லயும் கேட்டிருக்கேன் நானு. அதெல்லாம் உங்க உபன்யாசத்துல வந்து உட்கார்ந்தா நேரம் போறதே தெரியாது.
இது இது என்னுடைய பாணி இல்ல, தேசிகனுடைய பாணி.
கடகடன்னு ஓடி போயிடும். ஆ. ஓ! Okay, okay. அ, ஆ.
அதுக்காக சொல்றேன். இதை நான் யார்கிட்ட கத்துனேன்? சுவாமி தேசிகன்ட்ட தான் கத்துனேன்.
சரி.